மக்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தும்பளை தெற்கு பருத்தித்துறை திருவள்ளுவர் சரசம நிலையத்தினுடைய இந்த திறப்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற சிறப்பு விருந்தினர் திரு சீனா கௌதமன் அவர்களே, அதே போன்று இந்த திருவள்ளுவர் சரசமத்தினுடைய தலைவர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய முன்னாள் அதிபர் திரு சேனா செல்வச்சந்திரன் அவர்களே, கௌரவ விருந்தினராக வந்திருக்கின்ற திரு சீனா அருள்ரூபன் அவர்களே, அதே போன்று இந்த பிரதேசத்தினுடைய புதிய உள்ளூராட்சி சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ரமணன் அவர்களே, என்னுடைய இணைப்பாளர் கிருஷ்ணா அவர்களே, அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வடமராட்சி மண்ணிலே நின்று இப்படியான ஒரு நல்ல நிகழ்விலே கலந்து கொள்வதிலே நான் முதலிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே தலைவர் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போன்று பருத்தித்துறை மண் என்பது எனக்கு பரிச்சயம் இல்லாத மண்ணாக இருந்தது என்று சொல்லியிருந்தார். அதற்காகத்தான் நான் இந்த பருத்தித்துறை மண்ணோடு அதிகமாக பரிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதற்காக விரும்பி இந்த பருத்தித்துறை பிரதேசத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் பதவியேற்றேன். நான் விரும்பி கேட்டிருந்தேன் பிரதேசத்துக்கு. ஏனென்று சொன்னால் பருத்தித்துறை மக்கள், வடமராட்சி மக்கள் பண்பாட்டிலையும் சரி கல்வியிலும் சரி அவர்கள் பக்குவப்பட்ட மனிதர்கள், சிறந்த மனிதர்கள், தங்களுக்கென்று கலாச்சாரத்தை உருவாக்கி வாழ்ந்து வருகின்ற மக்கள். நான் தீவகத்தைச் சேர்ந்த நான் கல்வியிலே தீவக மண்ணும் வடமராட்சி மண்ணும் ஒன்றே ஒன்று சளைக்காத மண். இங்கே இருந்து பல அறிஞர்களும் பல கவிஞர்களும் பல புலமையாளர்களும் தோன்றிய இந்த மண்ணிலே நின்று பேசுவதிலே நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே நாங்கள் பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து வந்து நான் நினைக்கிறேன் பல தசாப்தங்களாக நாட்டில் நிலவிய பிரச்சனைகளால நாங்கள் இடம்பெயர்ந்திருந்தோம், பல்வேறு துன்பங்கள் அனுபவித்திருந்தோம். பல மக்கள் செத்து போயிருக்கின்றார்கள், பல மக்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள், பலர் இன்று வரை தங்களுடைய உறவினர்களை துளைத்து விட்டு எதிரிகளாக திரிகின்றார்கள். வெளிநாட்டிலே பல தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். இன்று வரை பல மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான தீர்வு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு காலம் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே வாழ்ந்தேன். அங்கே நடைபெற்ற அத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்தேன் என்ற வகையிலே இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு யுத்தமோ மீண்டும் ஒரு வன்முறையோ ஏற்படக்கூடாது என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே கொரோனா, அதை தொடர்ந்து வந்த நாட்டிலே ஏற்பட்ட பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி காரணமாக இந்த நாடு ஒரு வங்குரோத்தான நிலை அடைந்திருந்தது. யாருமே மீட்க முடியாத, யாருமே கண்டுகொள்ள முடியாத நாடாக இந்த இலங்கை மாறி போயிருந்தது. இந்த நாட்டை விட்டு எவ்வாறெல்லாம் தப்பிச் செல்ல முடியுமோ அவ்வாறெல்லாம் பலர் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். பல இளைஞர்களும் யுவதிகளும் இந்த நாட்டை விட்டு போயிருக்கின்றார்கள். இப்பொழுது கூட ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த நாட்டை விட்டு சென்று விடுவதற்கு பலர் தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பூமி, இந்த யாழ்ப்பாண மண்ணிலே நாங்கள் எங்கள் தகப்பன் பூட்டன் பாட்டன் பூட்டி எல்லாம் வாழ்ந்த இந்த மண்ணை விட்டு இன்று வரைக்கும் நீங்கள் செல்லாமல் இருக்கின்றீர்கள். இந்த மண் இலே நாங்கள் வாழ்ந்து மடிய வேண்டும் என்பதற்காகவும் இந்த மண்ணினுடைய புனிதத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இன்று வரைக்கும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படியான இந்த பெருமைமிக்க மண்ணிலே நீண்ட காலமாக அபிவிருத்திகள் செய்யப்படாமல் ரோட்டுகள் வீதிகள் எல்லாம் பாரிய நிலையிலே மோசமடைந்து காணப்படுகின்றன. பல பாடசாலை கட்டிடங்களும் அதனுடைய கழிப்பறை வசதிகளும் இல்லாமல் காணப்படுகின்றன. பலருக்கு தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் காணப்படுகின்றது. தொழில் வாய்ப்பு எதுவுமே அற்ற சூழலிலே, வங்கி கடன்கள் அற்ற சூழலிலே இந்த நாட்டிலே பலரும் ஏதாவது ஒரு நாட்டிலே மறுமலர்ச்சி வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே தான் இப்பொழுது நாங்கள் யோசிக்கின்றோம், இந்த நாட்டை எப்படி கட்டி வளர்க்க முடியும், இந்த நாட்டை எப்படி அழகான பூமியாக நாங்கள் மாற்ற முடியும் என்று யோசிக்கின்றோம். எனவே இந்த நாட்டிலே நீண்ட காலமாக இருந்த இனவாதங்கள், மதவாதங்கள், அடிப்படைவாதங்கள் என பல்வேறு வாதங்களை மக்கள் சாயம் பூசி பூசி எங்கள் இலங்கையிலே வாழ்ந்த தமிழர், சிங்களர், முஸ்லிம்கள் என அனைவரையும் பிரித்து அரசியல் லாபம் கண்டு அதனூடாக வன்முறைகளை நாட்டிலே ஏற்படுத்தி இந்த நாட்டை அழித்து விட்டு சென்று விட்டார்கள் முன்னேவர்கள். இந்த நாட்டை சுரண்டி விட்டார்கள் முன்னேவர்கள். இயலுமான வரைக்கும் கொள்ளை அடித்து தங்களுடைய பொக்கெட்டெல்லாம் நிரப்பி விட்டு இன்றும் சுகபோகமாக பலர் வாழ்ந்து வருகின்றார்கள். எனவேதான் இந்த நாடு ஒரு கட்டத்திலே வங்குரோ தொலைந்து கடன்களால் சூழப்பட்ட ஒரு நாடாக இந்த இலங்கை மாறியிருந்தது. அப்படியான ஒரு நாட்டை தான் நாங்கள் மீட்டெடுத்திருக்கின்றோம். அந்த அந்த மீட்டெடுத்த நாட்டை நாங்கள் கட்டி வளர்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அதை கட்டி வளர்த்து இதனுடைய அபிவிருத்தியை நாங்கள் செய்து